ஹாய் காய்ஸ், நான் உங்கள் விக்கி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் happy Independence Day. Independence Day ஆனால் இன்றைக்கி நமக்கு மட்டும்தான் அது, நம்மளை நம்பி இருக்க சானிட்டரி ஒர்க்கர்ஸ்க்கு கிடையாது. அந்த சானிட்டரி ஒர்க்கர்ஸ்க்கு என்ன அநியாயம் நடக்குது, அவங்கள சுற்றி என்ன நடக்குது அப்படின்றதெல்லாம் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சானிட்டரி ஒர்க்கர்ஸ்னால் யாருன்னு பார்க்கலாம். சானிட்டரி ஒர்க்கர்ஸ்னால் யாரும் இல்லை, தூய்மை பணியாளர்கள். நம்ம மாடியிலேருந்து தூக்கி போடுற குப்பையை சிரிச்ச முகத்தோடய வாங்கிட்டு போகிறாங்க பாருங்கள், அவங்க தான் சானிட்டரி ஒர்க்கர்ஸ். அண்ட் then நம்ம அந்த கோவிட் பீரியடில் டாக்டர்ஸ்லாம் நம்ம வந்து தலையில் தூக்கி வச்சு கொண்டாடணும், டாக்டர்ஸ் நர்சஸ் அப்படிலாம். மோஸ்ட் அண்டர்ரேட்டட் ஒன் அப்படின்னா அது அந்த சானிட்டரி ஒர்க்கர்ஸ் தான். டாக்டர்ஸ் நர்ஸ் யூஸ் பண்ண அந்த ஒரு சர்ஜிக்கல் திங்ஸ் அண்ட் மாஸ்க்கை கூட அவங்க டிஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து அவங்களுக்கும் இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ரெஸ்பெக்டை கண்டிப்பாக அவங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கணும். அவங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்ற போது கண்டிப்பாக நம்ம அவங்களோட இப்போ கை கோர்த்து நிற்கணும். அந்த ஒரு தருணத்துக்கு இப்போ நம்ம வந்திருக்கோம். ரீசெண்ட் டேஸாகவே ஒரு ப்ரோட்டஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க இந்த தூய்மை பணியாளர்கள் எல்லாம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அவங்களோட வேலையை பெர்மனெண்ட்டாக ஆக்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ்நாடு அரசுக்கு ஒரு வலியுறுத்துறாங்க. பட் ஆனால் நம்ம தமிழ்நாடு அரசு என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அந்த ஒரு துறையை ஆந்திராவை சேர்ந்த ராம்கி அப்படின்ற ஒரு நிறுவனத்துக்கிட்ட கொடுத்துருக்காங்க. அது ஒரு செட் ஆஃப் காஸ்ட்டுக்கு கொடுத்துருக்காங்க. ஏன் சானிட்டரி ஒர்க்கர்ஸ் என்ன அப்படி கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா, ஏன் இந்த அவங்க கொடுக்குற அந்த பணத்தை வச்சு தான் மக்களுக்கு ஒரு நல்ல காப்பீடு திட்டம் வந்து கொண்டு வர முடியுமா? வேற எதுவும் இல்லையா? நமக்கு நம்ம நாட்டுக்கிட்டேயும் நம்ம மக்கள்கிட்டயும் வேற எந்த ஒரு திட்டமுமே இல்லையா? எந்த ஒரு ரிசோர்ஸ், அதாவது எந்த ஒரு ரிசோர்ஸும் இல்லாமல் தான் நம்ம இருக்கோமா? எல்லா வளமும் இருக்கிற நம்ம நாட்டுக்கிட்ட இருந்து எதுக்கு இந்த தூய்மை பணியாளர்கள் திட்டத்தை மட்டும் கொடுத்து வர்ற பணத்தை மட்டும்தான் வச்சு தான் நம்ம மக்களுக்கு நல்ல திட்டம் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி தான் அவங்க கேட்குற கேள்வியே. அந்த ப்ரோட்டஸ்ட் நடந்துட்டு இருந்தது நேற்று நைட்டு. நேற்று அதாவது சரியாக 14ஆம் தேதி இரவு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ப்ரோட்டஸ்ட் நடந்துட்டு இருக்க இடத்துக்கு நம்ம போலீஸ் காவல்துறை எல்லாம் போய் அங்கே நடந்துட்டு இருக்க அங்கே இருக்கிற எல்லாரையும் சேர்ந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்க்ளூடிங் 60 வயசு தாத்தாவாக இருந்தாலும் சரி, 16 வயசு பிள்ளையா இருந்தாலும் சரி, எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், அந்த இடத்துல நம்ம அம்மாவோ நம்ம அப்பாவோ யாரோ நமக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க இருந்தால் எப்படி இருக்கும்? அரெஸ்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் சில பேரெல்லாம் வச்சு அடித்து துன்புறுத்திருக்காங்க. நம்ம காவல்துறையை குறை சொல்லி எந்த ஒரு இதுவும் நமக்கு கிடைக்க போகிறது கிடையாது. பட் ஆனால் இது எல்லாமே அவங்களுக்கு வர ஆர்டரை தான் அவங்க பண்ணுறாங்க. இதை பண்ணணும்னு சொல்லி சொன்னாங்கன்னா அதை அவங்க பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அதுதான் அவங்களோட வேலை, அதை தான் அவங்க பண்ணாங்க. பட் ஆனால் அது பார்க்குறதுக்கு எப்படி இருந்ததுன்னா, சர்க்கார் மூவி எல்லாம் பார்த்துருப்பீங்க, எல்லாருமே பார்த்துருப்பீங்க அந்த சர்க்கார் மூவி. அதில் வந்து நம்ம மக்களை போட்டு துன்புறுத்துவாங்க பாருங்க, அந்த மாதிரி தான் இருந்தது பார்க்குறதுக்கு. நம்ம சர்க்கார் மூவி அப்படியே ரியலிஸ்டிக்காக பார்த்த மாதிரி இருந்துச்சு. இது ஏன் அப்படிலாம் பண்ணணும், அந்த ராம்கி நிறுவனத்துக்கு எதுக்கு கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்றது தான் இங்கே ஒரு கேள்வியே. ப்ரைவேட்டாக அதை மாற்றினா, அந்த துறையை ப்ரைவேட்டாக மாற்றினா என்ன கஷ்டம், அதில் எதுக்கு ப்ரோட்டஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு தான் நீங்கள் கேட்குறீங்க. சரிதான் நீங்கள் கேட்குற கேள்வி. பட் ஆனால் நிறைய பேர் வந்து இதை வந்து ஒரு பார்ட் டைமாக தான் பார்த்துட்டு இருக்காங்க. காலையில் வந்து வேலை செய்யணும், விடிய காலையில் 2 மணிலேருந்து, ஜஸ்ட் ஃபார் எக்ஸாம்பிளாக சொல்கிறேன், இப்போ காலையில் ஒரு 2 மணிலேருந்து காலையில் 8 மணி 10 மணி வரையும் வேலை செஞ்சுட்டு, அந்த 10 மணிக்கு அப்புறமா வேற ஒரு வேலைக்கு போய், இப்போ ஜஸ்ட் எக்ஸாம்பிள் ஸ்விக்கியோ ரேப்பிடோவோ அந்த மாதிரி ஓட்டுறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ ப்ரைவேட் கம்பெனி அதுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா, நீ 8 மணி நேரம் இல்லை, காலையிலேயும் தூய்மை பணியாளர் வேலையை செய்யணும், நீ மதியமும் அந்த வேலையை செய்யணும், நைட்டும் அந்த வேலையை செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு ரூல்ஸ் வந்துச்சு அவங்க போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை அவங்க மீற முடியாது, பண்ணி தான் ஆகணும். ஸோ அவங்களோட அந்த வாழ்வாதாரம் அடிபடும். அதை வந்து எதிர்த்து தான் இப்போ போராடிட்டு இருக்காங்க. அவங்க கூட நம்ம கண்டிப்பாக நிற்கணும் இந்த டைமில். அதுக்கு ரிசல்ட்டாக நேற்று நடந்த அந்த 14ஆம் தேதி இரவு நடந்த அந்த ப்ரோட்டஸ்ட்க்கு அகென்ஸ்டாக என்ன நடந்திருக்கு, ரிசல்ட்டாக என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, 3 திட்டங்களை நம்ம தமிழ்நாடு அரசு பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஒன்று, காலை உணவு அவங்களுக்கு கொடுத்து, ரெண்டாவது மருத்துவ காப்பீடு திட்டம், அதாவது மெடிக்கல் இன்சூரன்ஸ் நம்ம தூய்மை பணியாளர்களுக்கு பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொன்று மெயின் இம்பார்ட்டன்ட் திங் ஒன்று என்னென்னா, 10 லட்சம் பணம் வேலை நேரத்தில் உயிரிழந்து விட்டால் 10 லட்சம் பணம் வந்து நம்ம தமிழ்நாடு அரசு வந்து அந்த தூய்மை பணியாளர்களுக்கு தர்றதா சொல்லி வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்றத பற்றி. என்ன நடந்தாலும் நம்ம தூய்மை பணியாளர்கள் கூட நாம் நிற்போம், கண்டிப்பாக நாம் நிற்கிறோம். கைஸ், நம்ம எப்பவும் என்டர்டைன்மெண்ட் வீடியோ தான் போடுவோம். பட் ஆனால் இது வந்து அதை விட இம்பார்ட்டண்டான திங். அதனால தான் அந்த தூய்மை பணியாளர்களை பற்றி பேசி வீடியோ போடுறோம். இந்த மாதிரியான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.